ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Madras High Court exam notification வந்து ஏற்கனவே வந்து டேட் எல்லாம் முடிஞ்சு அப்ளை எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இப்போ திரும்பவும் வந்து Apply பண்ணுறதுக்கான டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் Apply பண்ணணும் அப்படின்னா ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், அதாவது புதன்கிழமை வரைக்கும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு Apply பண்ணலாம். அதுக்கான ஃபீஸ் வந்து நம்ம ஆன்லைனில் பே பண்ண முடியாது. இது வந்து இந்தியன் பேங்க்கு போயிட்டு சலான் வந்து நம்மளுக்கு Apply பண்ணோடனே ஜென்ரேட் ஆகும். அந்த சலானை பிரிண்ட் எடுத்துகிட்டு போய் இந்தியன் பேங்க்கில் தான் வந்து பே பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாமுக்கு Apply பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு பற்றின அவேர்னஸ் வந்து இல்லை. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எழுதியிருப்போம் இல்லைங்களா, அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி நமக்கு ஆன்சர் கீழே ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுலேயே வந்து நம்ம குரூப் ஃபோரில் வந்து நமக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். ஸோ அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக குரூப் ஃபோருக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. தமிழ், ஜிகே இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் கேட்க போகிறாங்க. ஸோ அதே டிஎன்பிஎஸ்சியோடைய சிலபஸ் தான் கிட்டத்தட்ட. அதனால் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ திரும்பவும் டேட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததால காம்படிஷன் வந்து ஹெவியாக தான் இருக்கும். எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும் கொஷின்ஸு. பட் கட் ஆஃப்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு Apply பண்ணுறவங்க எல்லாம் Apply பண்ணால் நிறைய வந்து எடுத்துடலாம். கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் ஜாபும் இந்த ஜாபும் வந்து ஈக்குவல் தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா eighth level, tenth level job அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஜூனியர் பெய்லிஃப், சீனியர் பெய்லிஃப் இந்த மாதிரியான ஜாப்ஸ், எக்ஸாமினர் இதெல்லாம் வந்து டென்த்து கேட்டகரியில் வரும். இதுவே எயித்து கேட்டகரி அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், மசால்ஜி இந்த ஜாப் எல்லாம் வரும். ஸோ எது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து எது இருக்குது, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேணாலும் Apply பண்ணலாம். ஸோ எங்கே போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து Apply பண்ணுங்கள். All the best. இந்த புதன்கிழமையோடு அது வந்து Apply பண்ணுறதுக்கு டைம் முடிஞ்சிடும். சலான் நீங்கள் போய் பே பண்ணுறதுக்கு தான் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் டேட்டு. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் போல் வந்துடும் நமக்கு. முன்னாடி ஜூலையில் வர மாதிரி இருந்துச்சு, ஆகஸ்ட்டில் வந்து இப்போ வந்துடும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், Apply பண்ணிடுங்க. All the best and thank you.